SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை அகங்காரம் உள்ளவர்கள். அது ஒரு தேவாலயம். அங்கு தம்பதிகள் மோதிரம் மாற்றி கொண்டாங்க. மணமகளின் வெள்ளை உடையை பார்த்த எட்டு வயசு சின்ன பையன் அவன் அம்மா கிட்ட போய், அம்மா ஏம்மா அந்த அக்கா வெள்ளை வெள்ளையர்னு கவுன் போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டான். உடனே அந்த பையன்கிட்ட அந்த அம்மா சொன்னாங்க, இன்னைக்கு அவங்களுக்கு திருமணம், வெள்ளை அப்படிங்கிறது மகிழ்ச்சிக்கு அடையாளம்பா அப்படின்னு அம்மா கூறியதும் அந்த சின்ன பையன் அந்த அம்மா கிட்ட கேட்டான், அப்போ அங்கிள் ஏன் கருப்பு துணி போட்டிருக்காரு, அவருக்கு துக்க தினமா அப்படின்னு கேட்டான். அம்மாவுக்கு பயங்கர கோவம் வந்தது. விஷம் விஷம், உங்க அப்பனை மாதிரியே உளராத அப்படின்னு அந்த பையனை போட்டு அடக்குனாங்க. மேல சொன்ன தம்பதிகள் ரெண்டு வருஷம் கழிச்சு ஒருவருக்கொருவர் சண்டை, தகராறு, வாய் சண்டை, ஆத்திரம் அப்படின்னு அவங்களுடைய திருமணம் செய்து வைத்த மதகுரு கிட்ட ரெண்டு பேருமே போனாங்க. இருவர் பக்கமும் கேட்ட மதகுரு சொன்னாரு, கஷ்டம்தான், இருவர் படுக்கும் படுக்கையில நான்கு பேர் படுப்பது ரொம்பவே கஷ்டம்தான் அப்படின்னு சிரிச்சாரு. கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே எரிச்சலோட, நாங்க நாலு பேர் படுப்பதாக எங்க சொன்னோம் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டாங்க. உடனே மதகுரு சொன்னாரு, கணவன் அவனோட அகங்காரம், மனைவி அவளோட அகங்காரம், இப்படி நான்கு பேர் எப்படி ஒரே படுக்கையில எப்படி படுக்க முடியும் அப்படின்னு அவர் விளக்கினார். இன்னைக்கு நிறைய கணவன் மனைவி இருவருமே அகங்காரம் பிடிச்சு அலையிறதாலதான் உலகமே நரகமாயிடுச்சு, அவங்க வாழ்க்கையுமே நரகமாயிடுச்சு. ஆதிசங்கரருடைய பெற்றோர் நீண்ட காலமாக பிள்ளையே இல்லை அப்படின்னு விரதம் இருந்தாங்க. ஒரு சமயம் இறைவன் கனவுல தோன்றி, உங்களுக்கு நீண்ட நாள் வாழும் மோசமான பிள்ளை வேண்டுமா அல்லது கொஞ்ச நாள் வாழும் நல்ல பிள்ளை வேணுமா என்று ஒரே சமயம் இருவர் கனவுலையுமே அவர் கேட்டார். கணவர் சொன்னாரு, மனைவிட்டு கேட்கிறேன் அப்படின்னு. மனைவி சொன்னாங்க, கணவன் கிட்ட கேட்டு சொல்றேன் அப்படின்னு. இந்த அகங்காரமற்ற தம்பதி வயிற்றில் தான் ஆதிசங்கரர் பிறந்தார். மண்டை கணம் உள்ளவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதே இல்லை. தீப்பெட்டியில தீக்குச்சி உரசுது, ஆனா பெட்டி கருகுவதே இல்லை, குச்சி தான் கருகுது. குச்சிக்கு மண்டகணம் ஜாஸ்தி. அகங்காரம் அப்படிங்கிறது ஒரு வகை மனோ தத்துவ குழப்பம். அதனால தான் எல்லா மதங்களும் உன் அகந்தையை கோவிலுக்கு வெளியே தூக்கி எறி அப்படின்னு சொல்லுது. ஜென்குருமார்கள் அகந்தையின்றி ஒரு குழந்தையை போலத்தான் இருப்பாங்க. ரியோகான் அப்படின்ற ஒரு ஜென்குரு குழந்தைகளோட குழந்தையா தான் விளையாடுவார். ஒரு நாள் மாலை கண்ணாம்பூச்சி ஆடும்போது குழந்தைகள் கண்டுபிடிக்க முடியாதபடி வைக்கோல் போருக்குள்ள போய் ஒளிந்து கொண்டார். இருட்டி விட்டதால குழந்தைகள் வீடு திரும்பி விடுச்சு. மறுநாள் வைக்கோல் போரில் இருந்து மாடுகளுக்கு தீனி வைக்க வந்த விவசாயி ரியோகானை பார்த்து திடுக்கிட்டாரு. அவரோ, சத்தம் போடாத, நாங்க கண்ணாமூச்சி விளையாடுறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அகங்காரம், ஜாதி, அந்தஸ்து, பதவி, படிப்பு, சொத்து இப்படி ஏதாவது ஒரு முகமூடியை போட்டுக்கொண்டு புது புது முகங்களோடு தான் நாம வெளிப்படுறோம்.
ஒரு முறை திரு பக்தவத்சலம் அவர்கள் அறநிலையத்துறை அமைச்சராக இருந்தபோது இந்து சாமியார்களை இணைத்து ஒரு கூட்டு கவுன்சில் கூட்டம் ஒன்றத்தை நடத்தினார். அப்போது இரண்டு சைவ வேளாளர் சாமியார்களும் இரண்டு கொங்கு வேளாளர்கள் சாமியார்களும் தங்களோட சேர்ந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருந்தாங்களாம். இந்த சாமியார்களுக்கு கூட ஜாதி சாகவில்லையே, கந்த துணி தரை துடைக்க பயன்படும், அகந்தையால ஒரு பயனுமே கிடையாது. அகங்காரிகள் பிறரை சகல ஆயுதங்களாலும் காயப்படுத்துவாங்க. அதே சமயம் தம் மீது பிறர் நகம் பட்டா கூட அது பெரிய வேதனை அப்படின்னு ஆர்ப்பாட்டம் செய்வாங்க. தாமரை மலர் மீது உட்கார்ந்திருந்தா கூட முள்ளில் படுத்திருக்கிற மாதிரி தான் அவங்க துடிப்பாங்க. அகங்காரம் துக்கத்தின் தாய் வீடு. இதை புரிந்து கொண்டாதான் நாம சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க முடியும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.